அப்புறம் என்ன மக்களே, ஆரம்பிக்கலாமா? ஃபினாலே வரத்துக்கு வந்தாச்சு. எப்படியே ஃபினாலே வரத்துக்கு வந்தாச்சு. கடைசி வாரங்கள் எனக்கு தெரிஞ்சு 5 நாட்கள் தான் இந்த பிக் பாஸ் இருக்க போகுது. 5 நாட்கள் தான். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி வந்துச்சுன்னா சீசன் முடிஞ்சு. எப்படியே சீசன் முடிஞ்சு யாரு டைட்டில் இருப்பா, எப்ப அந்த டைட்டில பிடிப்பான்னு சொல்லிட்டு கையில கொடுத்து 50 லட்ச ரூபா செக்கையும் கையில கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அந்த வகையில கடைசி வாரத்துக்கு வந்தாச்சு. கடைசி வாரத்துக்கான ஓட்டிங்குமே இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரத்தில் ஆரம்பிச்சிடும். 10 மணிக்கெல்லாம் அபிஷியலுக்கான ஓட்டு ஆரம்பிச்சிடும். பட் அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் அப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. அன்அபிஷியலை வச்சே நம்ம ஓரளவு கெஸ் பண்ணிடலாம். ஓகே, ஓரளவு கெஸ் பண்ணிடலாம். இந்த ஒரு நபர் தான் வின்னர் ஆக போறா, இந்த ஒரு நபர் தான் கண்டிப்பா ரன்னர் ஆக போறா அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பா கெஸ் பண்ணிடலாம். ஏன்னா எல்லா சீசனுமே வின்னர் ரன்னர் அப்படிங்கிறது அன்அபிஷியல் கரெக்டா காட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் கரெக்டா காட்டி கொடுப்பான்னு எனக்கு தோணுது. இருந்தாலுமே உங்களுக்கு சின்னதா ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிறேன். அப்படியே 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 சின்ன உதவி நண்பர்களே, இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். தட்டி விடுங்க. என்ன ப்ரோ நீ எப்படி பேசுறேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. என்னன்னா நீங்க அன்அபிஷியல் போடுறலாம் வேஸ்ட். நீங்க என்ன, நீங்க முக்கி முக்கி எவ்வளவு எத்தனை ஆயிரம் ஓட்டுகள் அன்அபிஷியல போட்டாலும் வேஸ்ட் தான். முடிஞ்ச அளவுக்கு அபிஷியல போடுங்க அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு அபிஷியல போடுங்க. ஹாட் ஸ்டாருக்குள்ள போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபருக்கு ஓட்டுகளை போடுங்க. அது யாரா வேணா இருக்கலாம். வீட்டுக்குள்ள மொத்தம் 6 பேர் இருக்காங்க. அந்த 6 பேர்ல உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு நபருக்கு வேணா போடுங்க. ஆனா ஹாட் ஸ்டார்ல போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹாட் ஸ்டார்ல மட்டும் போடுங்க. அன்அபிஷியல்ல உங்களுக்கு வந்து மனசு கேட்கல, ஓட்டிங் சும்மா அந்த ஒரு லிஸ்ட் பார்த்தா கொஞ்சம் எனக்கு மனசு ஆறுதலா இருக்கும்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா மட்டும் அன்அபிஷியல்ல போய் போடுங்க. ஆனா வெறுமனைக்கு கடைசி வரத்துக்கு அன்அபிஷியல்ல போட்டுட்டு ப்ரோ நாங்க அன்அபிஷியல்ல போட்டோம் பாருங்க ப்ரோ ஓட்டுகள் எவ்வளவு இருக்கு, எங்களுக்கு டைட்டில் கொடுக்கல ரன்னர் கொடுக்கலன்னா கடைசியில கேட்கப்படாது. ஓகேவா? அன்அபிஷியல் வேற அபிஷியல் வேற. சோ முடிஞ்ச அளவுக்கு அபிஷியல் ஓட்டுகள் போடுங்க அப்படிங்கறது இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். சரி ஓகே, அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் யார் யார் என்னென்ன ஓட்டுகள் இருக்கான்னு சொல்லி பாத்துடலாமா? ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் ப்ரோ, கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இந்த அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் நான் 3 விதமா அந்த ஓட்டுகளை பிரிக்கிறேன். மொத்தம் 6 பேர் இருக்காங்க. ஆனா 6 பேர்ல 3 விதமா தான் இந்த ஓட்டுகளை என்னால பிரிக்க முடியுது. கீழே பார்த்தீங்கன்னா 2 பேர் ஒரே ஓட்டுகள் இருக்காங்க. அப்படி மிட்ல பார்த்தீங்கன்னா 2 பேர் ஒரே ஓட்டுகள் இருக்காங்க. மேல பார்த்தீங்கன்னா அந்த டாப் 2ல இருக்காங்களே அந்த நபர்கள் மட்டும் தான் 2 பேருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க. அந்த வகையில வின்னர் ரன்னர் யார் அப்படிங்கறத இங்கேயே என்னால கன்ஃபார்ம் பண்ண முடியுது. இருந்தாலும் அன்அபிஷியல்ல மட்டும் போட்டுட்டு கடைசியில ஃபினாலே வீக்ல வந்துட்டு ப்ரோ ஓட்டுகள் இவ்வளவு வச்சிருந்தா கப்பு கொடுக்கலன்னு என்கிட்ட கேட்கப்படாது. ஓகேவா? அதனால முடிஞ்ச அளவுக்கு அபிஷியல் ஓட்டுகளை கரெக்டா போடுங்க. அந்த வகையில முத்துக்குமரன் அவர்கள் தான் அன்அபிஷியலா முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. ஒரு 46% ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. 21,000 ஓட்டுகள், எப்படி 21,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. இந்த இடத்துல என்னால ஒரு விஷயத்த சொல்ல முடியும், பட் கன்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. என்ன சொல்லலாம்னா டைட்டில் வின்னர் கண்டிப்பா முத்துக்குமரன் தான் சொல்லுவேன். ஆனா என்னால கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா ஓட்டுகள் எப்படி வேணா சேஞ்ச் ஆகலாம். அபிஷியல்ல மேபி ஜாக்லினுக்கோ இல்ல விஜய் விஷாலுக்கோ இல்ல சௌந்தர்யாக்கோ யாருக்கு வேணா ஓட்டுகள் வரலாம். சோ என்ன சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறது இந்த வாரம் எதுவுமே சொல்ல முடியாது. இருந்தாலுமே நான் கெஸ் பண்ற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர். ஓகேவா? அந்த வகையில ஒரு 21,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. அசைக்க முடியல இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். முத்துக்குமரன் நாமினேஷன்ல வந்துட்டாலே முத்துக்குமரன் முதல் இடம் தான். அவ இறங்கி நான் பார்த்தது இல்ல, அந்த அளவுக்கு ஒரு ஓட்டுகளை தாறுமாறா வாங்கிட்டு இருக்காப்ல. வேற லெவல் தான் சொல்லி ஆகணும், வேற லெவல். ஆனா நான் சின்ன மன வருத்தம் என்ன தெரியுமா, கடைசியா ஒரு 3-4 வாரங்களா பார்த்துட்டு இருக்கும், பெருசா ப்ரொமோலையும் வரல, பெருசா லைவ்லயும் அவனுக்கான ஸ்கிரீன் ஸ்பேஸ் இல்ல. அது எதுக்குன்னு தெரியல, மேபி கண்டென்ட்டே அவ்வளவுதான் இருக்கோ என்னமோ தெரியல. ஆனா பெருசா அவன் இல்லவே இல்லை, அது நான் ஓப்பனா சொல்ல, அவன் இல்லவே இல்லை. கண்டென்ட் அவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லி கடந்து வந்துட வேண்டியது. வேற என்ன சொல்ற நண்பர்களே, வேற ஒன்னும் சொல்றதுக்கு ஓகேவா? சோ இரண்டாவது இடத்தை பொறுத்த வரைக்கும் Soundariya அவர்கள் இருக்காங்க. ஒரு 9300 ஓட்டுகள் எடுத்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. நீங்க நல்லா பாத்தீங்களா, முதல் இடத்துல இருக்க முத்துக்குமரன் ஒரு 21,400 ஓட்டுகள் எடுத்திருக்கான். ஆனா ரெண்டாவது இடத்துல இருக்க Soundariya வெறும் 9300 ஓட்டுகள் தான் எடுத்திருக்காங்க. அப்படியே பாதி பாதி டிஃபரெண்ட், பாதிக்கு கொஞ்சம் அதிகமா தான் இருக்காப்ல முத்துக்குமரன். சோ அந்த ஒரு டிஃபரெண்ட் வச்சிருக்காப்ல. இந்த ஒரு டிஃபரெண்ட்ல அப்படியே சர்வே ஆயிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா சர்வே ஒரு 4 நாள், இன்னொரு 4 நாள் அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்தாப்லனா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமரன் தான் வின் பண்ணுவாப்ல. 10 மணிக்கு அஃபிஷியல் ஓப்பன் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு அஃபிஷியல போடுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு மெம்பர் யாரா இருந்தாலும் சரி, இந்த 6 பேர்ல தாறுமாறா போட்டு தள்ளுங்க, ஓகேவா? சோ இரண்டாவது இடத்துல Soundariya இருக்கா. மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்ல. நோ, அப்ப ஜாக்லின் அக்கா எங்கன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல ப்ரோ. அக்கா வந்து ஒரு 3 வாரமா ஜம்ப் ஆகி கீழே போயிட்டே இருக்காங்க, என்ன கதைன்னு தெரியல. நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், அன்அபிஷியலும் சரி அபிஷியலும் சரி பெருசா அக்காவுக்கு ஓட்டுகள் வரல. ஆனா அக்காவோட ஃபேன்ஸ் வந்து ஒரு விஷயத்தை வச்சு செம்மையா கொண்டாடிட்டு இருக்காங்க. ப்ரோ 15 வாரங்கள் நாங்க நாமினேஷன் வேற லெவல்ல வச்சு செஞ்சுட்டோம்னு சொல்லி ஒன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான், சூப்பரா இருக்கு, கேட்கும் போது நல்லா இருக்கு. ஏன்னா அந்த பிக் பாஸ் வரலாற்றுல அப்படி நடந்தது இல்லை போல, எந்த ஒரு லாங்குவேஜ்லயுமே நடந்தது இல்லைன்னு சொல்லி ஒரு கேள்விப்பட்டேன். அந்த விஷயங்களை பார்க்கும்போது வேற லெவல்ல ஃபீல் ஆகுது. ஜாக்லின் வந்து ஒரு ஹிஸ்டரி மேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கறத உண்மை. ஏன்னா இதுக்கப்புறம் எந்த சீசன்ல எந்த லாங்குவேஜா இருந்தாலும் சரி, இந்த பிக் பாஸ் நடத்தும் போது அங்க ஒருத்தவங்க வந்து ஒரு 12 வாரம் ஒரு 13 வாரம் தொடர்ந்து நாமினேஷன்ல வந்தாலே கரெக்டா அங்க ஜாக்லின்கான பேர் வர ஆரம்பிச்சிடும். தமிழ் அந்த சீசன்ல ஜாக்லின் ஒரு மெம்பர் வந்து 15 வாரங்கள் நாமினேஷன்ல இருந்திருக்காங்களா, உங்களை பீட் பண்ணி யாருமே நாமினேஷன் வரலன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஜாக்லின்கான பேர் வந்து இதுக்கப்புறம் எல்லா லாங்குவேஜ்லயும் ஒலிக்கும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலுமே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கடுமையான சீசன்லாம் இல்ல நண்பர்களே, ஓகேவா? சீசன் மொக்க வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இல்ல, எல்லாமே நார்மலான ஆட்கள் தான். அந்த வகையில ஓகே ஓகே, நான் குத்தம் சொல்ல, கோபப்படாங்க குத்தம் சொல்ல, ஜாக்லின் அக்கா மாசு தான், ஓகேவா? ஜாக்லின் அக்கா மாசு தான், இருந்தாலும் ஓட்டுகள் இல்லைங்கிறதா உண்மை. ஸோ மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்ல, ஒரு 5300 ஓட்டுகள். இங்க தான் நீங்க டிஃப்ரெண்டா பார்க்கணும். முதல் 2 பேர் இருந்தாங்களே, அவங்க 2 பேருக்கான ஓட்டுகள் ரொம்ப டிஃப்ரெண்ட்ல இருந்துச்சு, பாதி பாதி டிஃப்ரெண்ட்ல இருந்துல. அதுக்கப்புறம் கீழே இருக்க 4 பேருக்கான ஓட்டுகள் பாருங்க ஒரே மாதிரி இருக்கு, எப்படி ஒரே மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் 5300 ஓட்டுகள். என்ன பொறுத்த வரைக்கும் விஜய் விஷால் இது இந்த இடத்துக்கு டிசர்வான்னு கேட்டீங்கன்னா டிசோன் சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு முதல் நாள்ல இருந்து இதை ஒன்று பண்ணிட்டு தான் இருக்காப்ல. ஒரு டாஸ்க் பண்ண மாட்டேன்னு சொல்லி நான் பார்த்ததில்ல, முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலயுமே அவருக்கான எஃபர்ட் போட்டிருக்காப்ல. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த பிளேஸ்க்கு அவர் டிசோன் தான் நான் கவனிக்கிறேன். ஸோ அது ஒரு 5500 ஓட்டுகள் எடுத்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல. நாலாவது இடத்துல யார் இருக்கான்னா ஜாக்லின், சேம் 5000 ஓட்டுகள், ஓகேவா? அவங்க 5530 ஓட்டுகள். நம்ம ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் 5000 ஓட்டுகள், 500 ஓட்டுகள் தான் டிஃபரெண்ட். பெரிய ஓட்டுகள் டிஃபரெண்ட்லாம் யாருமே சர்வே ஆகல, வெறும் 500 ஓட்டுகள் தான். ஸோ விஜய் விஷால், ஜாக்லின் இந்த 2 பேருமே எப்போ வேணா மேலே கீழே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா என்னால ஒரு விஷயத்தை உறுதியா சொல்ல முடியும், இப்பவே இந்த விஷயத்தை என்னால இப்படி கவனிக்க முடியுதுன்னா, ஃபினாலே போகும்போது கூட விஜய் விஷாலோ ஜாக்லினோ யாராலையுமே எனக்கு தெரிஞ்சு செகண்ட் பிளேஸ் வர முடியும்னு தோணுது. எனக்கு தோணுது, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்புறம் வந்து கடிச்சு கூட கமெண்ட்ல என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகேவா? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது விஜய் விஷால், ஜாக்லின் இந்த ரெண்டு பேர்ல இருந்தா யாரோ ஒருத்தர் வந்து செகண்ட் ரன்னர் அப் ஆவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், என்ன வேணா நடக்கலாம். அஃபீஷியல் என்ன வேணா மாற்றங்கள் வரலாம். மேபி விஜே விஷால் கப் அடிக்கலாம், ஜாக்லின் அவர்கள் கப் அடிக்கலாம், என்ன வேணா நடக்கலாம். ஸோ நாலாவது இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல பவித்ரா இருக்காங்க. எப்படி அஞ்சாவது இடத்துல பவித்ரா இருக்காங்க? நோ, என்ன நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா எஸ் ப்ரோ, அஞ்சாவது இடத்துல பவித்ரா இருக்காங்க. ஒரு 2700 ஓட்டுகள். எப்படி 2700 ஓட்டுகள் எடுத்திருக்காங்க. ஆறாவது இடத்துல இருக்க ரயான் எவ்வளவு எடுத்திருக்காப்லனா 2200 ஓட்டுகள். ஓகேவா, 2200 ஓட்டுகள். இருந்தாலும் வெயிட் பண்ணுங்க, நைட்டுக்கு அப்புறம் தான் அஃபீஷியல் ஓட்டு ஓப்பன் ஆகும். ஸோ அஃபீஷியல்ல கண்டிப்பா உங்களுக்கான ஓட்டுகள் நீங்க கரெக்டா போடுவீங்க நம்புறேன். இருந்தாலுமே இந்த ஆர்டர் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று வைப்பாங்க தெரியுமா? அந்த மிட் வீக்ல எனக்கு தெரிஞ்சு ரயானா ஈஸியா தூக்கிடுவாங்க. என்ன ப்ரோ, என் தலைவன் டிடிஎஃப் வச்சிருக்கான்னா நான் டிடிஎஃப்லாம் இந்த வாரம் வரத்துக்கு தான். அதை தாண்டிலாம் வாய்ப்புகளே கிடையாது. போன சீசன்லேயே பார்த்துருப்பீங்க, டிடிஎஃப் வச்சிருந்தா நம்ம விஷ்ணு ப்ரோ அவர்கள் வந்து மிட் வீக் எவிக்ஷன் அவரையும் தூக்கி உள்ள போட்டிருந்தாங்க. பார்த்துருப்பீங்களா? ஒவ்வொரு ரூம்ல அடைச்சு வச்சு பிக் பாஸ் சொல்லும் போது கதவை திறந்து பார்க்கணும், யாரோட கதவை வந்து திறக்கல அவங்க வந்து அவுட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. அல்ல விஜய் அவருமா அவுட் ஆகி வெளியே போயிருப்பாங்களா? அந்த இடத்துல விஷ்ணு ப்ரோவுமே அந்த எவிக்ஷன்ல இருந்திருப்பாங்க. ஓகேவா? அதனால எனக்கு தெரிஞ்சு ரயான் அவர்களுமே மிட் வீக் எவிக்ஷன் இருப்பாப்ல. அப்படி மிட் வீக் எவிக்ஷன்ல ரயான் இருந்தாருன்னா கண்டிப்பா ரயான் எவிக்ட் பண்ணிடுவாங்க. இருந்தாலுமே இங்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பணப்பெட்டி நாளைக்கு வச்சாலும், எப்படி ஒருவேளை பணப்பெட்டி நாளைக்கு வச்சாலும் அதுல யாரா எடுக்க வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பணப்பெட்டி நாளைக்கு வச்சா ஃபேர் கிடையாது. ஒரு மிட் வீக் எவிக்ஷனை வச்சுட்டு அதுக்கப்புறம் பணப்பெட்டி வச்சீங்கன்னா பார்க்க நல்லா இருக்கும். அப்பதான் பொட்டி எடுக்கிறதுக்கு பயங்கரமான போட்டி இருக்கும். ஏன்னா மிட் வீக்ல டக்குன்னு பவித்ராவே இல்ல ரயானே தூக்கிட்டு நினைச்சுக்கோங்களேன். இப்ப எடுத்துக்காட்டு ஜாக்லின் கூட வச்சுக்கலாம். ஜாக்லின் கூட மிட் வீக்ல தூக்கிட்டே வச்சுக்கோங்களேன். என்ன ப்ரோ ஜாக்லின் சும்மா சொல்றேன் ப்ரோ, சும்மா நம்ம அக்கா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஜாக்லின் அக்காவை மிட் வீக்ல தூக்கிட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே ஒரு பயம் கொடுத்துரும். ஆஹா எடா ஜாக்லின் போயிட்டாக்கா அப்ப நம்மளும் பெறுவோமா, அப்ப பணப்பெட்டி எடுத்துடலாமான்னு சொல்லிட்டு மிட் வீக் வச்சுட்டு அடுத்த நாள் பணப்பெட்டி வச்சீங்கன்னா ஓடி ஓடி போய் பணப்பெட்டி எடுப்பானு, ஓடி ஓடி போய் பணப்பெட்டி எடுப்பானு. எனக்கு தெரிஞ்சு அந்த டாப் 1 2 ஆர்டர் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஸோ அதை முடிஞ்ச டீம் பண்ணுங்கப்பா, நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. மொத்தத்துல மிட் வீக் எவிக்ஷன் அப்படிங்கிறது ஒன்று புதன்கிழமை இருக்கும், இல்லைன்னா வியாழக்கிழமை இருக்கும். பணப்பெட்டி அப்படிங்கிறது நாளைக்கு இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான அப்டேட் இன்னும் கரெக்டாக வரல. அது கடைசி நான் கண்டிப்பாக அப்டேட் பண்றேன். ஸோ நீங்க சொல்லுங்க, மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று வச்சாங்கன்னா இந்த 6 பேர்ல யார் எவிக்ட் ஆவான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் Title Winner யார்? இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குப்பா ஓட்டுகள் முடியறதுக்கு. ஸோ பார்த்து பண்ணுங்க. ஸோ Title Winner யார் அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஸ்பாம் பண்ணி விட்டு போங்க. உங்களுக்கான கமெண்ட்டுக்கு நான் வெயிட் பண்றேன். ப்ரோ, நம்ம சேனல்ல அதிகபட்சமான கமெண்ட்ஸ் வந்து ஒரு 2000 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு வீடியோக்கே 2K comments நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோக்கு எவ்வளோ கமெண்ட் வருதுன்னு பார்க்கலாமா? ஸோ தட்டி விடுங்க.